ஒரு மனிதனுக்கு எல்லா கிரகங்களும் பத்தாம் இடத்தில் வந்தால் எப்படி இருக்கும் என்றால் அது உங்களை பார்த்தா கற்றுக்கணும். பத்தாம் இடத்திலே எல்லா கிரகங்களும் பத்தாம் இடத்தில் இருக்கிறது.
என் அன்பிற்குரிய மீன ராசி நேயர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய நிறைவான ராசி மீன ராசி. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன.
மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் முற்பகுதி முற்பகுதி அப்படின்போது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் என்ன பாவத்தில் இருக்கார்? சனி பகவான் உங்க ஜென்மத்திலேயே இருக்காருங்க. சனி ஜென்ம சனியா இருக்கார். ஏழு நாட்டு சனியினுடைய மத்தியம பகுதியில இருக்கீங்க. ஜென்ம சனி என்ன பண்ணுவார்?
சில பேர் இந்த போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர், ஐஎஃப்எஸ் போன்றவர்கள் எழுதியவர்கள்லாம் மிக அற்புதமான படிகளுக்கெல்லாம் வருகிறார்கள்.
பொதுவாக
மிக அற்புதமான, நான் சமீபத்தில் கூட ஒரு ப ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். ஒரு மனிதனுக்கு எல்லா கிரகங்களும் பத்தாம் இடத்தில் வந்தால் எப்படி இருக்கும் என்றால் அது உங்களை பார்த்தா கற்றுக்கணும். பத்தாம் இடத்திலே எல்லா கிரகங்களும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இதான் ஒரு பெரிய விஷயம். தொழிலில் பிஸ்னஸில் பிச்சுக்கிட்டு போக போகுது. காரணம் என்னவென்றால் மூன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் பத்தில் இருக்கிறார், ரெண்டு கூடிய தனாதிபதி செவ்வாய் இருக்கிறார், ஏ நாலு ஏழு கூடிய புத பகவான் பத்தில் இருக்கிறார், ஆறு கூடிய சூரிய பகவான் பத்தில் இருக்க. ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது, ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. சுக்கிரன் எட்டு கூடியவன், புதன் பாதகாதிபதி, செவ்வாய் மட்டும்தான் நல்லவர், மற்றபடி சூரியன் ஆறு கூடியவன். இருந்தாலும் இருந்தாலும் இவர்கள் அத்தனை பேரையும் குரு பார்த்து விடுகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது நண்பர்களே, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்துல யார் இருக்கணும்? பாவி தான் இருக்கணும். பத்துல யார் இருக்கணும்? பாவி இருக்கணும். பத்துல நல்லவன் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. பத்துல பாவின்னா யாரு? இந்த எட்டு கூடையவன், ஆறு கூடையவன், இவங்களெல்லாம் தான் பாவின்னு சொல்றோம். இந்த பாதகாதிபதி இவங்கெல்லாம் நமக்கு கெடுதலை செய்பவர்கள் எல்லாம் பாவிகள். இவங்க வந்து பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த பத்தாம் இடம் என்பது சூப்பராக இருக்குங்கிறது வேத சாஸ்திரம். அப்போ பத்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது மீனராசிக்காரர்கள் புதிய சாம்ராஜ்யத்தை வடிவமைப்பார்கள். புதுசாக அவங்களோட பிஸ்னஸ் வேற லெவலில் போகிறதுக்கான ஐடியாலஜிஸ், புதுசாக அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் பண்ணுவாங்க.
மீன ராசி நேயர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய நிறைவான ராசி மீன ராசி. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் happy new year two thousand twenty six. எனதருமை நேயர்களே, வருஷம் பிறக்கும் போதுங்க நம்ம ராசியில சனி பகவான் உட்கார்ந்துருக்கார்.
அப்போ மனசுக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு, எங்க ராசியில சனி பகவான் இருந்தா ஏழரை சனி ஆச்சே, என்னுடைய வாழ்க்கையில நெருக்கடி இருக்குமா அப்படின்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாதுங்க. ஏழரை சனி இருக்கு, ஜென்மச்சனி இருக்கு, அஷ்டமத்து சனி இருக்கு, ஐயா வாழ்க்கை உங்களுக்கு பெரிய சிக்கி சீரழிஞ்சு போவாங்க, சின்னாபனம் ஆயிடுவாங்கன்னு யாரும் சொன்னா நம்பாதீங்க. அப்படிலாம் எல்லாருக்கும் கிடையாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் நம்ம ஒரு பலன் பார்க்கும்போதே நம்முடைய தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா கோச்சாரம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க அந்த பீரியட். அதே நேரத்தில் கோச்சாரம் எவ்வளவு நல்லதாகவே இருந்தாலும் தசாபுத்தி சரியில்லை வச்சுக்கிடுங்களேன், அப்போ நன்மைகள் நடக்கிறது இல்லை. அதனால உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா போதும், சூப்பராக இருக்கும். இப்ப ராசியில சனி பகவான் இருக்கார். சனி பகவான் எப்படிப்பட்டவர்? லாபாதிபதி. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரங்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் ராசியில இருக்கார். பல மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு ஃபாரின் போயிட்டு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட யோகம் இருக்கும். பலருக்கு வேலை மாற்றத்தை இது கொடுத்திருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிற போது வேலையை பற்றியே சிந்தனை இருக்கும். நம்ம சரியா வேலை இருக்குமா, வேலை இருக்குமா, போயிருமா, சிக்கல் வருமா அப்படின்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு வேலையில நெருக்கடியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆபத் பாந்தவனாக வருகிறார் குரு பகவான்.
மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் முற்பகுதி. முற்பகுதி அப்படின்போது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் என்ன பாவத்தில் இருக்கார்? சனி பகவான் உங்க ஜென்மத்திலேயே இருக்காருங்க. சனி ஜென்ம சனியா இருக்கார். ஏழு நாட்டு சனியினுடைய மத்தியம பகுதியில் இருக்கீங்க. ஜென்ம சனி என்ன பண்ணுவார்? பொதுவாக மீனம் கழுவுற மீன்ல நழுவுற மீனாக இருக்கக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க, அட போங்கையா எதிர்நீச்சல் போட்டு போட்டு தண்ணியே வத்தி போச்சு அப்படின்ற ஒரு மனோபாவம் இப்போ வரும் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரீம் ஃப்ரஸ்ட்ரேஷன், டிப்ரெஷன், மந்த நிலை, மனதளவுலையும் உடல் அளவுலையும் மந்த நிலை அப்படின்றது வரும். பொதுவாக மீனத்துக்கு அந்த மாதிரி மந்தெல்லாம் கிடையாது. சுறுசுறுப்பாக ஓடிட்டே இருக்கவங்க, நிறைய பேருக்கு சேரிட்டி கொடுக்கக்கூடியவங்க மீனம். தன்னுடைய ஒரு பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா முதியோர் இல்லத்தில் செலிப்ரேட் பண்ணுறது, திருமண நாளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்டில் ஹாஸ்பிட்டலில் செலிப்ரேட் பண்ணுறது, நிறைய யூனிசெஃப் மாதிரி ஆர்கனைசேஷனுக்கு டொனேஷன் கொடுக்குறது, இதெல்லாம் மீனம் தாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ்க்கு இப்போ வந்து பாருங்கள் எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். மற்றவங்களுக்கு புத்திமானாக இருந்து புத்தி சொல்லி கொடுக்கக்கூடியவங்க இப்போ இவங்களுக்கு ஒரு மென்டாஸ் தேவைப்படுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, எது வேணாலும் கைட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் கைடு தேவைப்படுவாங்க. நல்லது தான். நம்மளுக்கு குழப்பம் இருக்குது அப்படின்னும் போது நம்மளோட ஒரு வெல் விஷஸை நம்ம கேட்டுக்கிறது, மென்டாஸை கேட்டு செயல்படுறது அப்படின்றது நல்லது தானே. ஆக முற்பகுதியில் ஏதாவது ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்கள் மனசுக்கு தோன்றதோட கூட உங்களோட மென்டாஸ் வெல் விஷஸையும் கேட்டு கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க, அது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம்.
மீன மீனராசி பெண்களா நீங்க இருக்கீங்க, ஆண்களா இருக்கீங்க, யாரா இருந்தாலும் சரி, பொதுவாக பெண்கள் தானே நம்ம செலவு சொல்ல முடியும். ஆண்களை போயிட்டு நீ வந்து இருபது பேண்ட் சொக்கா எடுத்துன்னு வருவே அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களாம் அப்படி செய்யறது இல்லை. ஆனால் பெண்களை இருபது பட்டு போட்டு எடுத்துன்னு வந்து அழகாக எடுத்துன்னு வந்துருவாங்க. எதுக்கு இது சொல்ல வரோம் அப்படின்னா, ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம்.
சில பேர் இந்த போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர், ஐஎஃப்எஸ் போன்றவர்கள் எழுதியவர்கள்லாம் மிக அற்புதமான பணிகளுக்கெல்லாம் வருகிறார்கள். மிக அற்புதமான, நான் சமீபத்தில் கூட ஒரு ப ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன். அது உண்மையிலேயே நெஞ்சை தொட்ட ஒரு விஷயம். பிற மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் இங்கே அரசு பணிகளுக்கு வருவதாக நாம் வருத்தப்படுகிறோமே. பிற மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் இங்கே வராங்க. ஆனால் பிற மாநிலங்கள்லேருந்து வர்ற எல்லாருமே அவனுக்கு அந்த ஊரில் வேறு வேலை கிடையாது. அதனால கவர்மெண்ட் ஜாப் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறான். இங்கே நம்ம வந்து எழுதி பொழைச்சிக்கிறான், இங்கே ஆஃபீஸர் ஆயிடுறான். ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற நமக்கு எத்தனை கவர்மெண்ட் ஜாப் இருக்குன்னே தெரியாது. அதான் உண்மை. உண்மையிலே சொல்லப்போனால் நமக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவோமே தவிர இன்னைக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டுருக்கு, எந்த துறையில் எந்த வேக்கன்ட் இருக்குன்னு நமக்கு பார்க்கவும் தெரியாது, அதை பற்றி தெரியவும் தெரியாது. அதான் உண்மை. ஸோ பத்திலே செவ்வாய் பகவான் வரும் பொழுது கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முன்னொரு காலத்திலே யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பின்னு எழுதுகிற பசங்களை பார்த்தோம். அது ஒரு காலம், நைன்டீன் நைன்டிஸ் டூ தௌசண்ட்லாம் அப்படி தான். பிறகு இப்போல்லாம் வந்து ஏன் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயாச்சு எல்லாருமே. நான் வேலைக்கு போக மாட்டேன், I am the entrepreneur. Instagram திறந்து பாருங்கள், வரிசையா நீங்கள் புளி விற்க போகிறீங்களா, நீங்கள் எண்ணெய் விற்க போகிறீங்களா, வரிசையா புளி விற்கிற எந்திர அண்ட் ஆர்த்தரப்ரனருக்கெல்லாம் நாங்கள் சொல்கிற அட்வைஸ், எப்பா நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன்பா, படித்தவனை படித்தவன் மாதிரி பிழைக்க வழி சொல்லுங்கடா, ஏன்டா அப்படி குழப்பி விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி. பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது கவர்மெண்ட் ஜாபை தவிர மற்ற எல்லாத்துக்கும் இங்கே மார்க்கெட்டிங் இருக்குது. கவர்மெண்ட் ஜாப் மட்டும்தான் யாருமே சொல்கிறதில்ல. அதனால் தயவுசெய்து நீங்கள் அதை நோக்கிய போட்டித் தேர்வுகள் படியுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.
ராசிக்கு பத்தாம் இடத்து பாருங்க, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். நாலுக்குரிய புதன் பகவான் பத்தாம் இடத்திலும் பத்துக்குரிய குரு பகவான் நாலாம் இடத்திலும் வருஷம் ஆரம்பத்தில் உட்காருது. மீனராசிக்காரங்க பல பேர் சொந்த வீடு கட்ட போறீங்க. வாழ்க்கையில வீடே கட்ட முடியலங்க, எனக்கு சொந்த வீடு இல்லைங்கன்னு நீங்க எந்த கவலை இருந்தாலும் கவலை விலகும், சொந்த வீடு கட்ட போகிற யோகம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வருகிறது. அதே போல இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபம் வரும். புதன் பகவானுடைய அற்புதம், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நல்ல ஒரு பிசினஸ் முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பார். எதிர்பாராத லாபங்கள் பலருக்கு வந்து சேரும். ரொம்ப நெருக்கடியில் நான் இருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட எதிர்பாராத லாபம் இந்த ஆண்டு வந்து சேரும். அதே போல பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி சிலருக்கு வரும். என்னைக்குமே பனிரெண்டாம் இடத்தின் அதிபதி நம்ம ஜாதகத்தில் எங்க இருக்காரோ அதை வச்சு நம்ம உயர்வை எதிர்பார்க்கலாம். பனிரெண்டாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் இப்ப ராசியில உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த ஆண்டு நல்ல வேலை உங்களுக்கு கிடைச்சே தீரும். எனக்கு வேலை இல்லைங்க, பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் நல்ல வேலை கிடைக்கும்.
பஞ்சமாதிபதி சந்திர பகவான் உச்சமாக அமர்ந்து இந்த ஆண்டு பிறக்கிறது அப்படிங்கிற போது செய்தொழிலில் பெரிய வெற்றி உண்டு. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இந்த ஆண்டு கூடி வரும். நான் நினைச்சபடி எனக்கு ஹையர் எஜுகேஷன் அமையுமாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஹையர் எஜுகேஷன் கூடி வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ப்ரமோஷன், நல்ல முன்னேற்றம் வரும். அவங்க ஒரு வேலை பார்க்குறாங்க, வேலையில் ப்ரமோஷன் வரணும்னா இந்த ஆண்டு வரும். நல்ல பதவி கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பதவி கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கல்யாணம் கூடி வருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு. கல்யாண விஷயம் நல்லபடியாக கூடி வரும்.
கேது ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்தில் கேது. பெருசாக எனக்கு எதிரிகள் அப்படின்றது கிடையாதுங்க. கடன் பெரிய லெவலில் வாங்கவும் கூடாது, பெரிய லெவலில் கொடுக்கவும் கூடாது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு மன ரீதியான குழப்பங்களும் இன்ஃபெக்ஷியஸ் டிஸார்டர்ஸும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் குரு பகவான் நாலாம் பாவம், குரு சுக குருவாக இருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் என்னோட கம்ஃபர்ட்டை அதிகப்படுத்தக்கூடிய விஷயத்தை குருவே இருக்கார். என்ன பண்ணுவார்? டிஃபால்ட்டாக மீனத்துக்கு நாலு விஷயம் நடக்கும். இடமாற்றம் ஒன்று அப்படின்னு நடக்கும், தொழில் மாற்றம் நடக்கும், அம்மனோட சப்போர்ட் பரிபூர்ணமாக இருக்கும். என்னோட கம்ஃபர்ட் முதல்ல இருந்ததை விட இப்போ பெட்டராக இருக்குப்பா அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்போ அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. பிற்பகுதியில் சனி பகவான் ஜென்ம சனியாகவே தான் இருக்கார். ஆனால் குருனோட ஒன்பதாம் பார்வை உச்ச பார்வை சனி மேலே படியுது. அப்போ சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் மீனராசி அன்பர்களுக்கு இருந்து வந்த மந்த நிலை அப்படின்றது மாறும். எக்ஸ்ட்ரீம் இரிட்டபிலிட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல், எத்தையோ ஒன்றத்தை பறி கொடுத்த மாதிரி ஒரு எண்ணம், விட்டேத்தியான ஒரு எண்ணம், இதெல்லாம் மாறுங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் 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 போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ராகு பகவான் பன்னெண்டாம் பாவம். ஆனால் குருனோட பார்வை இல்லை, குரு சண்டால யோகம் இல்லை. அப்போ என்ன பண்ணுவேன்னா ஷாப்பிங் போகிறேன்னு கிளம்புறேன். கிளம்பிட்டு ஒரு அழகாக ஒரு துணி கடைக்குள்ளே போகிறேன். போனால் எந்த துணி கடை அழகு இல்லாமல் இருக்குது, பெரிய சென்னை சில்க்ஸ் சரவணாஸ் மாதிரி போகிறேன். போயிட்டு அங்கே போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், ட்ரெஸ் எடுக்கணும், சாரீ செக்ஷனுக்குள்ளே போகிறேன், பட்டு புடவை எடுத்து கொடுங்க அப்படின்றேன். அவங்க எட்டு பட்டு புடவை எடுத்து காமிக்கிறாங்க. இல்லை இருபது பட்டு புடவை பார்க்குறேன், எட்டு பட்டு புடவை வாங்கி வச்சுக்கிறேன். ஒவ்வொரு பட்டு புடவையும் பத்தாயிரம் ரூபாய், பஞ்சாயிரம் ரூபாய், ஏற ஒரு லட்ச ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணிட்டு வருவேன். அப்போ ஷாப்பிங் பண்ணுறது தப்பா? தப்பு இல்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் திருப்பி ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம அதை பற்றி யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லைம்மா நாங்களே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் தான், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், லட்ச ரூபாய்க்கு புடவை வாங்கிட்டு வந்துட்டோம், ஐயோ ஐயோன்னு அந்த புடவை கட்டும் போதெல்லாம் நம்ம மனசு கஷ்டப்படும். அப்படி செய்யாதீங்க.
பணம் விளையாட போகிறது. மீனராசிக்காரர்கள் அக்கௌண்ட்டில் எத்தனை ஒரு லட்சங்கள் சம்பாதிக்கிறவங்களா இருந்தால் அது கோடியாக மாறும். ஆயிரங்கள் சம்பாதிக்கிறவங்களா இருந்தால் அது லட்சமாக மாறும். ஸோ ரெண்டு ஒம்பது கோடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் என்ன தருகிறார்? தன லாபங்களை தருகிறார். நிறைய பணவரவை தருகிறார். இந்த செவ்வாய் பகவான் அவ்வளவு பணவரத்தை தருவார். ஸோ அப்போது காசு, பணம், துட்டு, மணி மணி ரெண்டு குடையவனாகவும் இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதோடு மட்டுமில்லாமல் ரெண்டு குடையவனாகவும் இருப்பதால் நிறைய தன லாபங்களை தர ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வெற்றி மீது வெற்றி கிடைக்கப் போகிறது. இந்த நாளை நீங்கள் மகிழ்ந்து கொண்டாடப் போகிறீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. எப்போ? இந்த இதுக்கப்புறம் இந்த ஜனவரி பதினைந்துக்கு அப்புறம் ரெண்டு கோடியின் உச்சம் பெற்ற அடுத்த நாற்பது நாள் எப்போ பிப்ரவரி ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி மார்ச் வரைக்கும் உங்கள் காட்டில் மழை பயங்கரமாக பணம் வரும். ஸோ அப்போ இந்த டிசம்பர் என்ன ஆகும், பத்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது தொழிலை எப்படி பண்ணணும், பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணணும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நம்ம எப்படி வெற்றி கொள்ள போகிறோம் என்பதையெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு இப்பொழுதிருந்தே அது ஒரு ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள்.
அப்ப மிகச்சிறந்த பொருளாதார வளம் இந்த ஆண்டு வந்தே தீரும், அதுல சந்தேகம் இல்லை. அதே போல புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு இருக்கும், அதுலேயும் சந்தேகம் இல்லை. தொழில் ரீதியா உங்களுக்கு என்ன தடை இருந்தாலும் தடை நிவர்த்தியாகி தொழில் வளம் இந்த ஆண்டு பெருகும். அதே போல நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே திருப்திகரமா இருக்குங்க. திரைத்துறை கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பல மீனராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அரசு வேலை கிடைக்கும். யங்ஸ்டர்ஸ் நல்ல கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இப்போ எழுதலாம். கம்ப்யூட்டர் துறையில பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். காமர்ஸ் மாணவர்கள் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு எடுத்து படிப்பீங்க, அதுலேயும் ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் பலர் இந்த ஆண்டு ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகள் எடுத்து படிப்பாங்க, ஒரு வளர்ச்சியை பெறப்போகிறாங்க. அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் மட்டும் தன்னுடைய வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தவறான விஷயங்கள்ல லஞ்ச லாவணிய வழக்குகள் இறங்கிடக்கூடாது, அதில் அதை பிரச்சனைகள் இறங்கிடக்கூடாது, அதில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த ஆண்டு ஆறாம் இடத்துல கேது பகவான், இந்த ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற போது உடல் நலம் சார்ந்த விஷயங்களை மீனராசிக்காரங்க ரொம்ப கவனம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். வேலை தொடர்பான வம்பு வழக்குகள் ஒரு பக்கம், இன்னொன்று ஹெல்த் ரீதியான ப்ராப்ளம். ஸோ உடல் நலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. டாக்டரை போய் பார்க்குறோம், அன்ஐடென்டிஃபைட் டிசீஸுங்கிறான், என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத பல வியாதிகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதற்கு தெய்வீக வழிபாட்டினால் உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அமைப்புகள் இந்த ஆண்டு உண்டு. அப்போ எனக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கணுங்க. மீனராசிக்கு தொழில் வளம் நல்லா இருக்குங்கிறீங்க, கல்வி நல்லா இருக்குங்கிறீங்க, பொருளாதாரம் உயரும் சொல்றீங்க, இவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் உடல் நலம் எனக்கு பாதிக்கக்கூடாது. இந்த ஆண்டு எனக்கு மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் யாரை வழிபட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னா மதுரை மீனாட்சியை வழிபடணும். இரண்டு தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒன்று மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்லணும், அந்த மீனாட்சியை வழிபடணும், சொக்கநாதரை வழிபடணும்.
கேது சேம் பொசிஷன் தான், கேதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. சேம் பலன்கள் தான் அவர் கொடுக்க போறாரு. அதுக்கப்புறம் குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னு குரு பகவான் அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் குரு. இது வரைக்கும் எத்தனை பொறப்பு எடுத்தீங்க, எத்துணை பொறப்புல என்னென்ன நல்ல கர்மாக்கள் செஞ்சிருப்பீங்க, அத்துணை நல்ல கர்மாக்களையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மீனராசி என்பர்கள் குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ணுறீங்களா, குழந்தை பிராப்தம் அப்படின்றது கிடைக்கும். பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம் மாறும். நிறைய மீனத்துக்கு வந்து பாருங்கள் லவ் வரும். அதே மாதிரி நம்ம உங்க வந்து லவ் வரதும் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து லவ் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி படிக்கணும் அப்படின்னா அந்த படிப்பு, அந்த கல்வி அப்படின்றது கிடைக்கும். நிறைய பேர் முக்கியமான எக்ஸாம்ஸ் மாதிரி எழுதிட்டு இருக்கீங்க, நீட் மாதிரி எழுதிட்டு எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? நிறைய மீனத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படின்றது வரும். ஏன்னா அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஞான கிரகம் இருக்கும்போது படிப்பு நல்லா வரும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பாங்க. ஒன்றுமே படிக்க மாட்டாங்க என் பிள்ளை, ஆனால் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது நம்ம கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீகம் சொத்து பத்து எல்லாமே இருக்குமா, அது கோர்ட்டில் இருக்குமா, கேஸில் இருக்குமா, ஜட்ஜ்மெண்ட் நம்மளுக்கு ஃபேவராக வரதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல் கோர்ட்டு கேஸுன்னு தான் இருக்குது. நான் இப்போ பிளான் பண்ணுறேன், நான் வந்து மத்தியஸ்தில் வச்சு out of the court settlement பண்ணிக்கலாம். இப்போ நிறைய அந்த மாதிரி நடக்குது இல்லைங்களா? Out of the court settlement பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வச்சு பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மீனராசி என்பர்கள் முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா பிற்பகுதி ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.